அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் கோவிலில் வந்து காவேரி விஜய் மீட் பண்ணணும் அப்படிங்கிற அங்கே ஷூட் போயிட்டுருக்கு போல். Hashtag Mahanadi emotional scenes shooting spot அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் யாருக்கு அப்படிங்கிறதான், காவேரிக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட இது. நிஜமாகவே சொல்கிறேங்க, இந்த புள்ள அதாவது இந்த சீரியல் வந்து என்ன பேர், சகோதரிகளின் கதை அப்படி தானே வந்திருக்கு. காவேரிக்கு மட்டும் எதுக்கு சுற்றி சுற்றி இவ்வளோ கஷ்டம் வருது அப்படிங்கிற மட்டும்தான் என்னோடய கேள்வியாக இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க காவேரியை பார்க்கும்போது. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எமோஷ்னல் சீனு இங்கே வந்து யாருக்கு நடக்க போகுது? காவேரிக்கும் விஜய்க்கும் தான் நடக்க போகுது. காவேரி வந்து அவ்வளோ கஷ்டத்தோடு உட்காந்துருந்துட்டு விஜய் மீட் பண்ணுறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் அப்பப்பப்பப்பா, ஒரு சீரியலை பார்க்குற நம்ம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அந்த அளவுக்கு எமோஷ்னல் சீனு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதான். மற்ற சிஸ்டர்ஸ்லாம் வந்து எப்படி இருக்காங்க, மற்ற அக்கா தங்கச்சிங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, காவேரிக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம டைரக்டர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது தான். அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க பிள்ளைய பார்க்கும்போது. ச்சே, நிஜமாவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது hashtag Mahanadi hashtag emotional shooting spot அப்படின்ற மாதிரி டைரக்டர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. காவேரி நிஜமாவே இந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ஏன்னா விஜய் வந்துட்டார், அவ்வளோ பிரியமாக இருக்கார், காவேரியோட இது லைஃப்பில் சரியாயிரும் அப்படின்னு நினச்சா சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. எப்பப்பப்பப்பா, ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லைங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நிஜமாவே அவ்வளோ மன கஷ்டமாக இருக்குது. இந்த சீன்லாம் வரப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெண்ணிலா பொண்ணு எதவோ சொல்லிக்கிட்டு இருக்கு. விஜய் காவேரியோட நிலமை நிஜமாவே பாவம் தாங்க. முக்கியமாக விக்கா பேன்ஸாக இருக்கிற நம்ம தான் அதிகமாக பாவம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. அந்த அளவுக்கு மன வலியாக இருக்குது. மக்களே, உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற மக்களே. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், விஜய் காவேரி ரெண்டு பேருமே பாவம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். விஜயும் பாவம் தான், காவேரியும் பாவம் தான். என்ன பண்ண முடியும்? ஓகே மக்களே, கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.